அனைவருக்கும் இனிய வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கி ஆறாம் வகுப்பிற்குரிய மூன்றாம் பருவத்தில் உள்ள முதல் இயலில் உள்ள உரைநடை நம்ம பார்க்க போகிறோம். இதில் தமிழ்நாட்டில் காந்தி, இந்திய விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் நம்ம யார் யாரை சொல்லலாம்? காந்தி, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங், அப்போ கப்பலோட்டிய தமிழன், இந்த மாதிரி நம்முடைய நாட்டின் விடுதலைக்காக போராடிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது காந்தி. காந்தியடிகளுடைய முழு பெயர் என்னது? மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. அவர் எங்கே பிறந்தார்? குஜராத். ஜனவரி 1948 அக்டோபர் 2ஆம் தேதி இறப்பு. அவருடைய இறப்பு. பிறப்பு 1869ஆம் ஆண்டு பிறக்கிறாரு. தமிழ்நாட்டிலுடைய காந்தி இயல்பாகவே தமிழ்நாட்டின் மீது காந்திக்கு மிகுந்த அன்பு இருந்தது, பாசம் இருந்தது. அதை ஒரு சில நிகழ்வுகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை தான் இங்கே நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. காந்தியர் இந்திய விடுதலைக்காக பாடுபட்டவர். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் முன்னேற்றம், சமுதாய மறுமலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு இதற்காக பாடுபட்டவர். எளிமையை ஒரு அறமாக போற்றியவர். அவருடைய தோற்றத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம். அவர் எந்த அளவுக்கு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார். இந்தியாவில் அவருடைய காலடி படாத இடமே கிடையாது. தமிழ்நாட்டின் மீது அதிக அன்பு கொண்டுள்ளார். அதை ஒரு சில நிகழ்வுகள் மூலம் நம்ம இந்த பாடத்தில் பார்க்கலாம். நம்ம பாடத்தில் உள்ள அந்த படம் மதுரையில் உள்ள காந்தி அருங்காட்சியகம் மியூசியம். எல்லாரும் மதுரைக்கு போயிருக்கீங்களா? அங்கே மதுரையில் காந்தி அருங்காட்சியகம் இருக்குது. போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். அவர் பயன்படுத்திய பொருட்கள் இது எல்லாமே நிறைய விஷயங்கள், அவர் சம்மந்தப்பட்ட புகைப்படங்கள் இது எல்லாமே அந்த அருங்காட்சியகத்தில் இருக்குது. நம்ம இந்த பாடத்தில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது தமிழ்நாட்டு மீது தமிழ் மக்கள் மீது மிகுந்த அன்பு கொண்ட காந்தியடிகள் பல தடவை தமிழ்நாட்டுக்கு பயணம் செய்துள்ளார். அதில் நிறைய நிகழ்வுகள் சுவையான, அதுவும் சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதில் ஒரு சிலரை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அவர் 1919ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சென்னைக்கு வர்றாரு. அப்போ ஆங்கில அரசு ரவுலட் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்காங்க. அதனை எதிர்த்து போகிறதுக்காக தான் சென்னை வர்றாரு. அப்போ அது சம்மந்தப்பட்ட கலந்தாய்வு கூட்டத்தில் ராஜாஜி வீட்டில் நடக்குது. காந்தியடிகள், ராஜாஜி இன்னும் பல தலைவர்கள்லாம் சேர்ந்து அந்த கலந்தாய்வில் கலந்துக்கிறாங்க. அந்த தடை சட்டத்தை, ஆங்கிலேயர் நடைமுறைப்படுத்திய ரவுலட் சட்டத்தை பற்றி அவங்க கலந்தாய்வில் ஈடுபட்டிருக்கும் போது யார் வர்றாங்கன்னா அங்கே பாரதியார் வர்றாரு. பாரதியார் வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, வேகமாக காந்தியடிகளை பார்க்குறதுக்காக வேகமாக வர்றாரு. வந்தோடனே, திரு காந்தி அவர்களே, நான் இன்றைக்கி மாலை ஒரு பொதுக்கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக தலைமை தாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே காந்தி என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வேறு பணி இருக்கிறது, பொதுக்கூட்டத்தை நாளைக்கு நடத்த முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு காந்தியடிகள் என்ன சொல்கிறாரு, சாரி பாரதியார் என்ன சொல்கிறாருன்னா, அது முடியாது, திட்டமிட்டபடி தான் நடக்கும், நீங்கள் தொடங்க போக இயக்கத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு நான் போய் வருகிறேன்னு சொல்லிட்டு வேகமாக படார்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுவார். உடனே காந்தியடிகள் வந்து ஆச்சரியமாக அவரை பார்த்துட்டு ராஜாஜிட்ட வந்து கேட்பார் வியப்புடன், இவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு கவிஞர் என்றுன்னு சொல்லி ராஜாஜி சொல்லும்போது, அப்படியா, அப்போ இவரை வந்து பத்திரமா பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு. இந்த வார்த்தையின் மூலம் அவர் எந்த அளவுக்கு பாரதியாருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவர் பாரதியார் பற்றி அவர் ஒரு மதிப்பீடு வச்சிருந்திருக்காரு. அவர் மிகப்பெரிய பொக்கிஷம், அதை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு அப்போவே வந்து அவர் காந்தியடிகள் சொல்லியிருக்காரு. இது ஒரு நிகழ்வு. அடுத்து என்ன நிகழ்வுனா, 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வந்து காந்தியடிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றார். வரும்போது புகை வண்டியில் வந்து மதுரைக்கு வர்றார். புகை வண்டி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ரயில் அப்படின்றத தான் நம்ம புகை வண்டின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து வழிநெடுகில் வரும்போது ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது பெரும்பாலான மக்கள் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இடுப்பில் ஒரே ஒரு துணி மட்டும் கட்டி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே அவருக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் உடுத்திய ஆடை வந்து ஒரு நீளமான வேட்டி, ஒரு மேல் சட்டை, மேல் சட்டைன்னா நம்ம சட்டை, பெரிய தலைப்பாகை, இதெல்லாம் வந்து அவர் ரெகுலராகவே வந்து வழக்கமாக வந்து அணிகிற உடை. இதை பார்த்துட்டு அப்போ பெரும்பாலான இந்தியர்கள் வந்து போதிய உடை கூட இல்லாமல் இருக்க, நம்ம மட்டும் இவ்வளோ துணிகளை வந்து அணிவதா அப்படின்னு வந்து யோசிக்கிறார். அப்போ அன்னையிலிருந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வேட்டியும் துண்டு மட்டுமே அணிய ஆரம்பிக்கிறாரு. அவர் தோற்றத்தில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் உண்டு. அந்த கோலத்தில் தான் அவர் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்தார் அப்படின்றது நமக்கு தெரியும். உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் வந்து நம்ம தமிழ்நாட்டு மூலம் தான், தமிழ்நாட்டு நடந்த நிகழ்ச்சி மூலம் தான் அவருக்கு ஏற்படுது. அடுத்து ஒரு நிகழ்வு என்ன, காந்தியடிகள் ஒரு முறை வந்து காரைக்குடி வர்றாரு. அந்த மாதிரி சுற்றுப்பயணம் வரும்போது என்னன்னா, கானாடு காத்தான் அப்படின்ற ஊரில் ஒரு அன்பர், அவர் ஒரு வீட்டில் போய் தங்கியிருக்க அன்பரோட வீட்டில். அந்த வீடு வந்து ரொம்ப ஆடம்பரமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் வெளிநாட்டு அலங்கார பொருட்களை வச்சு அவருடைய வீடை வந்து ரொம்ப அழகுபடுத்தியிருக்காரு. அதை பார்த்தோன்னே காந்தி வந்து கேட்குறாரு, வெளிநாட்டு பொருட்களால் அழகு செய்திருக்கீங்க, அதில் வந்து நீங்கள் செலவு பண்ண பணத்தில் வந்து எனக்கு 10ல் ஒரு பங்கு மட்டும் நீங்கள் என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் இதை விட அழகாக செஞ்சிருவேன், இந்த வீட்டை இன்னும் அழகாக்கிடுவேன்னு சொல்லும்போது அவர் தான் செஞ்ச தவறை வந்து உணர்றாரு. நம்ம உள்ளூர் பொருட்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்கணும், வெளிநாட்டு பொருட்களுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்றத அவர் சொல்லாமல் சொல்கிறத அவர் செஞ்ச தவறை ஒத்துக்கிட்டார். மறுமுறை வரும்போது என்ன பண்ணுறாருன்னா, வெளிநாட்டு பொருட்கள்லாம் எதுவுமே இல்லாமல் அவருடைய வீட்டை வந்து அழகுபடுத்தியிருப்பார். அதை வந்து காந்தியடிகள் வந்து பாராட்டவும் செஞ்சிருப்பார். அடுத்து இன்னொரு நிகழ்ச்சி என்னென்னா, காந்தியடிகள் வந்து மதுரை வர்றாரு. அப்போ மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு தலைவர்கள்லாம் கூப்பிட்றாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போகிறது எல்லா மக்களுக்கும் அனுமதி உண்டான்னு கேட்குறாரு. இல்லை, ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்குது. அப்படின்னா நாங்கள் வரல, என்னைக்கு வந்து எல்லா மக்களுக்கும் போகிறதுக்கு வந்து அனுமதிக்கிறாங்களோ அன்னைக்கு வந்து நான் கோயிலுக்குள்ளே வரேன்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்புறம் பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கோயிலுக்குள் செல்ல அனைவருக்கும் உரிமை உண்டு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் அதற்கு பிறகு வந்து மதுரை வரும்போது அந்த கோயிலுக்குள்ளே போகிறார். அடுத்து இன்னொரு நிகழ்ச்சி என்னென்னா குற்றாலத்தில் நடைபெறுது. குற்றால அருவியில் நீராட வந்து எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனால் அருவிக்கு செல்கிற வழியில் வந்து ஒரு சாராருக்கு மட்டும் ஒரு கோயில் இருக்கனால அந்த கோயில் வழியாக போகக்கூடாது அப்படின்ற ஒரு நிலை இருந்து அதை அறிஞ்சு என்ன பண்ணுறான்னா அங்கேயும் வந்து குற்றால அருவிலையும் குளிக்கிறதுக்கு வந்து மறுத்துறாரு காந்தியடிகள். மனிதர்களிடம் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது அப்படின்றதுல காந்தியடிகள் வந்து ரொம்ப உறுதியாக இருந்தார். அதை வந்து இந்த இப்போ நடைபெற்ற நிகழ்ச்சிகள் நம்ம சொன்ன எல்லா நிகழ்ச்சிகள் மூலம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவருடைய வந்து எண்ணங்கள் வந்து முழுக்க முழுக்க மனிதர்களோட உயர்வு தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் காந்தியடிகளுக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை வந்து பல இடங்களில் வந்து அவர் கூறியிருக்காரு. தென்னாப்பிரிக்காரர் அவர் வாழ்ந்த காலத்திலே வந்து தமிழ் மொழியை வந்து கற்க தொடங்கியதாக கூறியிருக்காரு ஜி. அது மட்டும் இல்லாமல் ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு அப்படின்றத என்னை வந்து ரொம்ப கவர்ந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காரு. திருக்குறள் வந்து அவரை பெரிதும் கவர்ந்த நூல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் 1937ஆம் ஆண்டு சென்னையில் வந்து இலக்கிய மாநாடு ஒன்று நடக்கிறது. அதுக்கு வந்து காந்தியடிகள் வந்து தலைமை வகிக்கிறாரு. உ.வே. சாமிநாத ஐயர் வந்து வரவேற்பு குழு தலைவராக இருக்கிறாரு. உ.வே. சாமிநாதர் உரை வரவேற்பு உரையை கேட்டோடனே காந்தியடிகள் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பெரியவருடைய அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆவல் உண்டாகிறது. ஆவல்னா வந்து எனக்கு ஆசை இருக்குது, அவர் பேச்சோடைய தமிழ் அவ்வளோ வந்து இனிமையாக இருக்குது, அவர்கிட்ட இருந்து நான் வந்து தமிழை கற்றுக்கணும் அப்படின்னு வந்து காந்தியடிகள். அப்போ தமிழ் மீது வந்து காந்தியடிகள் வந்து எந்த அளவுக்கு பற்று வச்சிருக்காரு அப்படின்றத இந்த மாதிரி அவர் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியின் மூலமே நம்ம அறிஞ்சிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சில நிகழ்வு, இன்னும் நிறைய நிகழ்வுகள் இருக்குது. இந்த நிகழ்வுகள் மூலம் வந்து ஏற்றத்தாழ்வு அற்ற சமுதாயம் மலர வேண்டும் அப்படின்ற விஷயத்துல வந்து காந்தியடிகள் வந்து எவ்வளோ உறுதியாக இருந்ததா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழியின் மீது அவர் கொண்ட பற்றையும் நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. இங்கே காந்தியடிகளுடைய தமிழ் கையெழுத்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதுதாம்மா அந்த பாடத்தில் உள்ள நிகழ்வுகள். அதாவது இப்போ வந்து நம்ம பாடத்தில் வந்து நம்ம பார்த்தது வந்து என்னென்ன நிகழ்வுகள் பார்த்தோம்?
அப்புறம் வந்து
பாரதியார் கூட வந்து காந்தியடிகள் சந்திப்பு, அப்புறம் வந்து மதுரை வரும்போது தன்னுடைய உடை அமைப்பையே வந்து மாற்றிக்கிறாரு. அப்புறம் வந்து காரைக்குடி கானாடு காத்தான் அப்படின்ற ஊருக்கு வரும்போது நம்மளுடைய சொந்த பொருட்களுக்கு வந்து நம்மளுடைய வீட்டை அலங்காரப்படுத்துறதுக்கு எந்த மாதிரியான பொருட்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லித்தராரு. அப்புறம் மதுரை கோயிலுக்குள்ளே வரும்போது எல்லா மக்களும் அனுமதி அளிக்கும் போது நான் வரேன்னு சொல்கிறாரு. அப்புறம் குற்றாலத்தில் அதே மாதிரி அருவியில் நீராட எல்லாருக்கும் உரிமை இருக்கும்போது நான் வருகிறேன்னு சொல்கிறேன். இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலம் அவர் தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மீதும் வந்து எவ்வளவு பற்று கொண்டார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் command வந்து தெரிவிக்கலாம். கல்வி சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் இருக்கும். ஏதாவது வந்து சந்தேகம் ஏதாவது இருந்தால் command தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.